வருடத்தில் ஒரு முறை பூக்கும் மலரே, புனித லைலத்துல் கத்ரே, திருமறை சுமக்கும் ஒற்றை படையே, நரக வாயிலின் தடையே. வருடத்தில் ஒரு முறை பூக்கும் மலரே, புனித லைலத்துல் கத்ரே, திருமறை சுமக்கும் ஒற்றை படையே, நரக வாயிலின் தடையே. ரமலான் மாதத்தில் பிறந்த உறவே, ரஹ்மத்து முழுதும் நிரம்பிய இரவே. ரமலான் மாதத்தில் பிறந்த உறவே, ரஹ்மத்து முழுதும் நிரம்பிய இரவே. ஆயிரம் மாதங்கள் விடவும் சிறப்பே, அல்லாவின் பொருத்தம் இதனின் மதிப்பே. இரவுக்கெல்லாம் அரசாகும் இறைவன் தந்த பரிசாகும் புனித லைலத்துல் கத்ரே, மனித உள்ளத்தின் நூரே. புனித லைலத்துல் கத்ரே, மனித உள்ளத்தின் நூரே. வருடத்தில் ஒரு முறை பூக்கும் மலரே, புனித லைலத்துல் கத்ரே, திருமறை சுமக்கும் ஒற்றை படையே, நரக வாயிலின் தடையே. விண்ணில் வாழும் வானவர் கூட்டம் மண்ணில் இறங்கும் இறையின் நாட்டம். விண்ணில் வாழும் வானவர் கூட்டம் மண்ணில் இறங்கும் இறையின் நாட்டம். மனிதருக்கெல்லாம் சலாமுரைக்கும் விடியும் வரையும் அதிசயம் நடக்கும். அமைதி நிலவும் இரவாகும், மறைய ஈந்த வரமாகும் புனித லைலத்துல் கத்ரே, மனித உள்ளத்தின் நூரே. புனித லைலத்துல் கத்ரே, மனித உள்ளத்தின் நூரே. வருடத்தில் ஒரு முறை பூக்கும் மலரே, புனித லைலத்துல் கத்ரே, திருமறை சுமக்கும் ஒற்றை படையே, நரக வாயிலின் தடையே.
மனதின் கவலைகள் மாற்றிய தீரும் மஹ்ஷரு புதையலும் இதுவேயாகும். மனதின் கவலைகள் மாற்றிய தீரும் மஹ்ஷரு புதையலும் இதுவேயாகும். ஏக இறைவன் மன்னிப்பை வழங்கும், எல்லா பாவிக்கும் விடுதலை கொடுக்கும், ஈமான் செழிக்கும் நாளாகும், ஷைத்தான் அழியும் இரவாகும். புனித லைலத்துல் கத்ரே மனித உள்ளத்தின் நூரே. புனித லைலத்துல் கத்ரே மனித உள்ளத்தின் நூரே. வருடத்தில் ஒரு முறை பூக்கும் மலரே புனித லைலத்துல் கத்ரே. திருமறை சுமக்கும் ஒற்றை படையே நரக வாயிலின் தடையே. முந்தைய பாவத்தை இல்லாமலாக்கும் அமல்களின் மதிப்பை கூட்டிய தீரும். முந்தைய பாவத்தை இல்லாமலாக்கும் அமல்களின் மதிப்பை கூட்டிய தீரும். மண்ணில் வந்த ஓர் நாள் சொர்க்கம், மறுமையின் வெற்றி ஓர் இரவினில் அடக்கம், சுவன வீட்டின் கதவாகும், நன்மை ஏட்டின் திறவாகும். புனித லைலத்துல் கத்ரே மனித உள்ளத்தின் நூரே. புனித லைலத்துல் கத்ரே மனித உள்ளத்தின் நூரே. வருடத்தில் ஒரு முறை பூக்கும் மலரே புனித லைலத்துல் கத்ரே. திருமறை சுமக்கும் ஒற்றை படையே நரக வாயிலின் தடையே. வருடத்தில் ஒரு முறை பூக்கும் மலரே புனித லைலத்துல் கத்ரே. திருமறை சுமக்கும் ஒற்றை படையே நரக வாயிலின் தடையே.